வணக்கம். காலையில் எழுந்து உங்கள் வீட்டு வாசலில் தண்ணீர் தெளிக்கும் தாய்மார்களும் சகோதரிகளும் இந்த காணொளியை கவனமாக கேட்க வேண்டும். இல்லத்திலும் குடும்பத்திலும் அன்னை லட்சுமியின் ஆசீர்வாதம் எப்போதும் நிறைந்திருக்கும் என்று கூறியுள்ளார். எந்த இடத்தில் அன்னை லட்சுமியின் அருள் இருக்கிறதோ அங்கே தன தானியத்திற்கு பஞ்சம் இருக்காது, பணப்பற்றாக்குறை ஏற்படாது, அந்த வீட்டில் ஒருபோதும் பெரிய கடன் இருக்காது. அன்னை லட்சுமியின் சகோதரிதான் தரித்திரம் என்பதையும் நீங்கள் நிச்சயம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். எங்கே அன்னை லட்சுமி இல்லையோ அங்கே தரித்திரம் குடிகொள்ளும். ஒரு இடத்துல தரித்திரம் வந்துவிட்டால் அந்த இடத்தில் வாழ்வதே கடினமாகிவிடும். அந்த வீட்டில் பல பிரச்சனைகள் வரும், மிகுந்த மன அழுத்தம் ஏற்படும், பணப்பற்றாக்குறை உண்டாகும், மேலும் பல மோசமான விஷயங்கள் மெல்ல மெல்ல நடக்கத் தொடங்கும். ஆகவே வீட்டில் உள்ள மூத்த தாய்மார்களும் சகோதரிகளும் எப்போதும் கடைபிடிக்க வேண்டிய அந்த 4 விஷயங்கள் மற்றும் 4 விதிகள் என்னென்ன என்று தெரிந்து கொள்வோம் வாருங்கள். இன்றிலிருந்தே நீங்கள் இந்த விதிகளை பின்பற்றத் தொடங்கினால் உங்களால் முடிக்க முடியாத காரியம் என்று எதுவும் இருக்காது, நிறைவேறாத ஆசை என்று எதுவும் இருக்காது, எந்த விரதமும் இருக்க தேவையில்லை. இந்த ஆசை நிறைவேற இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டுமே அல்லது அந்த விரதத்தை இருக்க வேண்டுமே என்று நீங்கள் மிகவும் கவலைப்படுகிறீர்கள். ஆனால் நீங்கள் இந்த விதிகளை பின்பற்றி இந்த 4 விஷயங்களை உங்கள் மனதில் இருத்தி கொண்டால் எந்த பரிகாரமும் இல்லாமல், எந்த விரதமும் இல்லாமல் உங்கள் எல்லா காரியங்களும் தானாகவே நடக்கத் தொடங்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக வீட்டிற்கு பணம் வரத் தொடங்கும். உங்கள் வீட்டில் நிலவும் பணப்பிரச்சனை நீங்கத் தொடங்கும். உங்கள் வீட்டில் கடன் இருந்தாலும் இந்த வீடியோவை நீங்கள் அவசியம் பார்க்க வேண்டும். உங்கள் கடனும் படிப்படியாக தீரத் தொடங்கும். பக்தர்களே, அன்னை லட்சுமி தேவியை பற்றி நீங்கள் எப்போதும் அறிந்திருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், அவர் எப்போதும் நல்ல மற்றும் தூய்மையான இடங்களில் வசிக்கவே விரும்புவார். அவருடைய சகோதரி தரித்திரமோ மோசமான மற்றும் அசுத்தமான இடங்களில் வசிக்க விரும்புவாள். ஆகவே எந்த வீட்டில் அன்பும் பாசமும் இருக்கிறதோ, எந்த வீட்டில் பணம் நிறைந்து எந்த பிரச்சனையும் இல்லையோ, அந்த வீட்டில் அன்னை லட்சுமியின் அருள் இருக்கிறது என்பதை நீங்களே உங்கள் மனதில் புரிந்து கொள்ளலாம். மேலும் எந்த வீட்டில் எப்போதும் சண்டை சச்சரவுகள் நடக்கின்றனவோ, எங்கே தகாத பேச்சுக்களும் சம்பவங்களும் நடக்கின்றனவோ, அந்த வீட்டில் தரித்திரம் குடிகொண்டிருக்கும். ஆகவே சகோதரர்களே, நாங்கள் இந்த காணொளியில் கூறுவது போல் நீங்கள் செய்யும் தவறுகளை இன்றிலிருந்தே திருத்திக் கொள்ளுங்கள். லட்சுமி தேவி வருவதற்கு என்று ஒரு நேரம் இருக்கிறது. அவர் தினமும் உங்கள் வீட்டிற்கு வருகிறார். ஆனால் உங்கள் வீட்டில் தரித்திரத்திற்கு பிடித்தமான விஷயங்களை கண்டால் அவர் உடனடியாக உங்கள் வீட்டை விட்டு சென்று விடுவார். அப்படியென்றால் அன்னை லட்சுமிக்கு பிடித்தமான விஷயங்கள் யாவை? அன்னை லட்சுமி தேவி தினமும் நம் வீட்டிற்குள் பிரவேசிக்க நாம் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும். நண்பர்களே, அன்னை லட்சுமி தேவி தினமும் அதிகாலையில் நம் வீட்டுக்கு விஜயம் செய்ய வருகிறார். அவர் பூமியில் வலம் வர புறப்படுகிறார். உங்கள் வீட்டு வாசலுக்கு வந்து, இந்த வீட்டில் எல்லோரும் தூங்கிக் கொண்டிருக்கிறார்களே, இந்த வீட்டில் தன் வருகைக்காக எந்த தயாரிப்பும் செய்யப்படவில்லையே என்று காணும்போது அவர் திரும்பிச் சென்று விடுகிறார்.